எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்து வெண்டைக்காய் பறித்து எப்படி வெண்டைக்காய் பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம். அது தோட்டத்தில் இருக்க வெண்டைக்காய் வந்து அந்த கத்திரிக்கோலை வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துகிட்டு அதை தனியாக எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை வந்து சாப்பிங் போர்டில் வச்சு இந்த மாதிரி நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வெட்டி எடுத்து அது வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போடுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுருங்க. வெங்காயத்தை போட்டு வதக்குனதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயத்தை இந்த வெட்டி வச்ச அந்த வெண்டைக்காவெல்லாம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், நீட்ட மிளகா வத்தல் ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து அந்த வெண்டைக்காவை வந்து திருப்பி திருப்பி விடுங்க. இந்த மாதிரி ஒரு தட்டையான கரண்டியை வச்சு, தோசை கரண்டியை இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு அந்த மாதிரி அடிப்பக்கம் வரைக்கும் எடுத்துகிட்டு மேல் பக்கம் அப்படி திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த வெண்டைக்காவை எடுத்து நம்ம வந்து ஒரே ஒரு வெண்டைக்காவை எடுத்துகிட்டு அதை வெட்டி அதை கையால் அமுக்கி பாருங்கள். நல்லா அமுக்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து பூண்டு குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டாக இருக்குல்ல, அந்த பெரிய பூண்டை வந்து சின்ன சின்னதாக வந்து பிச்சு பிச்சு எடுத்து அதை வந்து தனியாக ஒரு ட்ரே மாதிரி ஒன்று இருக்குது, இதில் வந்து அதை போட்டு எல்லா பூண்டையும் அந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சிட்டிங்கன்னா வந்து அது அப்படியே காஞ்சி காஞ்சி நல்லா காஞ்சி இருக்கும். உங்களுக்கு எப்போ தேவையோ அந்த பூண்டெல்லாம் உரிச்சு கிரிச்சு எடுத்துக்கலாம் நல்லா ஈஸியாக. பூண்டு குழம்புக்கு வந்து பூண்டு வந்து ஒரு 20 பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு சின்னது ஒரு துண்டு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சை புளி எடுத்து அதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அப்புறம் இந்த பூண்டையும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி அதையும் உள்ளே எடுத்து ஊற்றிட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்ச அந்த புளியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நன்றி. இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டு அப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தேங்காய் எடுத்து அந்த புளி தண்ணியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் காண்டு அப்படி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு எண்ணெய் தெளிஞ்சோடனே ஆஃப் பண்ணிடுங்க. தோசைக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு சாப்பிட்லாம். நன்றி.